உயர் வளர் பெருநிலை தாங்கி நிற்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் ஏற்றம் கொண்டு எழுந்து நிற்கும் இயல்பு கொடிமர நிலையதில் தவம் காணும் அத்துணை கணங்களும் சிவகூரை தளமதில் வந்தமர்ந்து தவம் கண்ட அற்புத நிலை தவழும் இப்பிரம்ம முகூர்த்த வேலைதனில் அருள் சித்த ஞான பறைசாற்றும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தடமதில் அப்பெருமகா நூல் தாங்கும் உம் சீடன் அகத்தியன் சீடன் திருநாவில் வந்தமர்ந்தோம் அவ்வை சித்தனே. நற்காலமதை நடைபெறும் காலமதை நற்காலமாக மாற்றும் நிலையதில் தன் நிலைதனை புகுத்தி தன்னை சார்ந்தோரின் நிலைதனையும் உயர்நிலை நோக்கி நற்பயணம் கொள்ளச் செய்யும் பெருமகா சபை ஆசானுக்கு அவ்வை நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்குகின்றோம் சுபமாய். ஏற்றமிகு பெருமகா சபை எழில் நிலை கொண்டு அருளாற்றல் நிலை கண்டு உலகோர் உய்விக்க ஒரு பயணம் மேற்கொள்ளும் அற்புத சபையோர்கள் சித்தனோடு இணை சபையோர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். வேற்று நிலையில்லா மாற்று நிலையில்லா உயர் வேத நிலையோடு சித்த ஞான நிலையோடு நற்பயணம் மேற்கொள்ள அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். நவநிலைகள் கண்டு அஞ்சா நிலை கொண்ட சீடர்களே அருட்பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடர்களாக வலம் வருவர் என்று அவ்வை உரைப்போம். அந்நிலையை அகத்தியன் உள்ளிருந்து உரைத்தான். அந்திமகா வேளையின் சச்சங்க நிகழ்வுதனில் அவ்வை அகமகிழ்கின்று அமர்ந்திருந்தோம் யாம் ஒன்றாய் ஆசிகள் வழங்கி. உயர் சபை பாவசாப விமோசன நிலை வழங்கும் சபையாய் இச்சபை விளங்கும் நிலைதனில் தன் பாவங்களை களைந்து புண்ணியங்களை மென்மேலும் மென்மேலும் வலுப்படுத்தும் வண்ணமாய் சித்தன் முன்னமர்ந்து உபதேசம் பெறும் சீடர்கள் யாவரும் நற்புண்ணிய நிலைகளை நோக்கிய பயணமே என்று அவ்வை உரைக்கின்றோம்.
ஏற்றமிகு பெருமகா சபையின் சீடர்கள் யாவருக்கும் சீடர்களை வழிநடத்தும் அருட்திருமறை உபதேச நிலையாய் ஓதும் சிவமகா வாலை சித்த நிலை கண்ட ஆசானுக்கு அவ்வை நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.